வாங்க கேசரி செய்யலாம். ரவையை நல்லா வறுத்துக்கணும். ரவை வறுக்கிறதுக்கு முன்னே வடை சட்டியில் நெய் ஊற்றி இந்த முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சுக்கணும் நெய்யில். அதுக்கப்புறம் அதிலே ரவையை கொட்டி நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் எடுத்து இந்த தட்டில் கொட்டிடுங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்குதுங்க. தண்ணி நல்லா கொஞ்சம் சூடு ஏறினதும் சர்க்கரையை போட்டுட்டோம்னா, சர்க்கரையை போட்டு அப்புறம் ரவையை கொட்டி கிண்டணுங்க.
ரவை உருண்டையா? இது போங்க பசங்க பண்ணுறீங்க.
சொல்லி தண்ணி சூடு ஏறிக்கிச்சுங்க. இப்போ வந்து சர்க்கரையை போட்டுக்கணும். சர்க்கரையை போட்டு கிண்டிட்டு கொஞ்சம் பதம் வந்ததும் பசை லேசாக பசை வரணுங்க. கையில் தொட்டு பார்க்கும்போது பசை வந்ததும் ரவையை கொட்டி கலரணுங்க. பதம் நல்லா வருதான்னு பாருங்கள். பசை வந்ததும் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுருங்க. அதுக்கப்புறம் ரவையை போட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா கிண்டணுங்க. கிண்டினதுக்கு அப்புறமேலே இந்த மாதிரி கெட்டியாக பதம் வந்துடும். இந்த பதம் வந்ததும் வறுத்து வச்ச நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை போட்டுட்டு நல்லா கிண்டிட்டு இறக்கிக்கோங்க. இறக்கி இந்த தட்டில் பாருங்கள், நெய்யாச்சும் நான் எண்ணெயாச்சும் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் போட்டு நல்லா பரக்கி விட்டு ஆறுனதுக்கு அப்புறமேலு நீங்கள் கீற்று போடுங்களேன், நல்லா கீற்று வரும். இப்போ பாருங்கள், கேசரி பீஸு போடலாங்க. ஆறிக்கிச்சு. இப்போ இப்படி பீஸு போட்டோம்னா நல்லா வருங்க பீஸு.
இன்னொரு தடவை சொல்லணும்.
மைசூர் பாக்கு தேங்காய் பருப்புலாம் பீஸ் போடுற மாதிரி பீஸ் போட்டு பாருங்களேன், சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.